வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு காருண்யா ப்ளஸ்னுடைய நமக்கு அறுநூற்றி அஞ்சாவது குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான மெத்தட். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். நாலு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னங்க சம்மந்தமே இல்லாத நம்பர்? ஆமாம், எப்பயுமே வந்து காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் நேற்று நம்ம சொன்னோம், ஒரு அருமையான மெத்தடில் நம்ம ஒரு நீங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள், அதாவது பார்த்தா சொர்ண கேரளாவில் வந்து நமக்கு வந்துன்னா நமக்கு எஸ்கேவுடைய முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒன்பதாம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து கூட இருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நமக்கு டபுள்ஸ் கிடைக்கிற மாதிரி காமிச்சது. பட் பார்ப்போம். ஏன்னா ட்ரையல் நம்பரை வந்து நமக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. மேபி ஒரு வேளை நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கூட நமக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்கன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். போன வாட்டி நமக்கு டபுள்ஸ் வந்துச்சுன்னா இல்லை இரநூத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்துச்சு. நமக்கு சொர்ண கேரளா டபுள்ஸ் வரல. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா திரும்ப வந்து இந்த டபுள்ஸ் நம்பர் அடித்ததுனாலே திரும்ப டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலுன்னு கொடுத்துருக்காங்க. மேபி இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கூட நமக்கு திரும்ப அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அது போக நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அதையும் கணக்கு வச்சுக்கணும். நானூற்றி முப்பத்தி ஒன்பது அது கணக்கில் வருது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா இரநூத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் கொடுத்தாங்களா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கணும். பெண்டிங் நம்பர் கொடுத்தாங்கன்னா தான் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பார்க்கணும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதாவது இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு நாளாக இருந்த நம்ம இருந்த வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. நாலாம் நம்பர் அதை தான் நேற்று சொன்னேன், கண்டிப்பாக அது பெண்டிங்கில் இருக்குது ரெண்டு போர்டு கண்டிப்பாக ஏதாவது எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே போல் நமக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதனால தான் நான் எனக்கு எட்டாம் நம்பர்லாம் கூட கணக்கில் வரலங்க, மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம நேற்று ஓப்பனாக சொன்னோம். அது மாதிரி தான் வந்துருச்சு. அருமையான ஒரு மெத்தட். ஏன்னா இதில் வந்து நான் என்ன எதிர்பார்த்தேன்னா இதில் அதிகமாக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூ அதாவது ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால எட்டாம் நம்பர் கூட நம்ம தவிர்த்தோம். எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ ஏ போர்டு வந்து ஒரு பத்து, பி போர்டு வந்து ஒரு பத்து, சி போர்டு வந்து ஒரு நாலு, கண்டிப்பாக நாற்பது. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு எட்டாம் நம்பர் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோம், மூணாம் நம்பர் தான் அதிகபட்சமாக வரணும், வேறு எதுவும் வராது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் நேற்று அடிச்சிட்டாங்க. உங்களுக்கு எட்நூற்றி பதினேழு அது வந்து உங்களுக்கு பெண்டிங்கே இல்லாத இருந்த நம்பர் வந்து எடுத்து அடித்தாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு எட்நூற்றி இருபதுன்னு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எட்நூற்றி பதினேழு மூணு டைம் ஒரே மாதிரி அடிச்சாங்க பாருங்கள். ஒன்று ஒரு ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா பாருங்கள், ஒரு ட்ராக்கு அப்புறம் நமக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ட்ரா விட்டு இரநூத்தி இருபது எட்நூற்றி இருபது, அதுக்கப்புறம் ஒரு ட்ரா விட்டு அதுக்கு அடுத்த ட்ராவில் எட்நூற்றி இருபத்தி ஏ எட்நூற்றி பதினேழு. அப்போ நமக்கு தொடர்ந்து ஒரே மாதிரி நம்பர்களை திரும்ப திரும்ப எட்டாம் நம்பர் வச்சு அடிச்சுட்டு வராங்க. பட் அதை தாண்டி நமக்கு பி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்ட்லேயும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினோரு நாளாகவும் சி போர்டில் ஒரு நாலு நாள் நாற்பது நாளாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் நான் என்ன நினச்சேன்னா எனக்கு இந்த நாலாம் மூ எட்டாம் நம்பரை விட நமக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் பலமாக வர வேண்டிய நம்பராக இருந்தது. அதனால தான் மூணாம் நம்பருக்கு கொடுத்தேன். ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பர் பலமாக வருதுன்னா அது ஓப்பனாகவே வந்துடும், இந்த மாதிரி தான் வரப்போகுது, மாறி வராதுன்னு சரியா. பட் அதில் வந்து நமக்கு இது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி தொண்ணூற்றி மூ முப்பத்தி ஒன்பது, அடுத்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு எட்நூற்றி இருபத்தஞ்சு வந்து நமக்கு போன வாரம் ஆடினாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தஞ்சு, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுபோக இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன வாங்குறேன், எஸ்கேவோட முப்பத்தஞ்சாவது ட்ரா சரிங்களா, முப்பத்தி அஞ்சாவது ட்ரா போய்ட்டுருக்கு. பட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வருது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இந்த பேட்டர்ன் மெத்தடை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்த்தாலுமே நமக்கு நாளைக்கு இந்த ஒன்றாம் நம்பருக்கு வந்து நாலு ஒன்று பாருங்கள், மேலே ஒன்று இல்லைங்க, சும்மா அஞ்சு ஒன்று நாலு, இப்போ வந்து நாலு ஒன்று மூணு, அவ்வளோதான், ஜஸ்ட் அப்படியே கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் நாளைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா திரும்ப வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் மெத்தட்லேயே கூட மறுபடியும் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா எஸ்கே பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு வந்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்தாங்க. இதில் வந்து நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்த போன வாரத்தில். அதே மாதிரி எட்டாம் நம்பர் திரும்ப கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி இதில் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் நம்பர் மட்டும் நமக்கு திரும்ப நாளைக்கு கொடுக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒரே ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப நமக்கு ஏட்டா இருக்கும். நாளைக்கு சி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரப்போகுது. யாராவது சி போர்டு மட்டும் இல்லை போர்டு கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் போர்டு கட்டலாம். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்டலாம். பி போர்ட்லேயும் கட்டலாம், அடுத்து நமக்கு சி போர்ட்லேயும் கட்டலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப தைரியமாக கட்டலாம். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காகவே நம்பர்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். நீங்கள் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா, எனக்கு இந்த ட்ரா நமக்கு எப்படி முப்பத்தஞ்சாவது ட்ராவில் எப்படி வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தால் எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப அதிகமாக வருது. நாலுக்கு ஒன்று தான் திரும்ப வரணும்னு எனக்கு எதிர்பார்க்குறேன். எட்டு நாலு ஒன்றுங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ஒன்றுங்கிறது ஒரு காம்பினேஷன் நம்பராகவே மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு எட்டு நாலு ஒன்றுங்கிறது காம்பினேஷன் நம்பராக மேட்ச் ஆகுது. நாளைக்கு யாராவது ஏ போர்டு ஒன்றா நம்பர் பெண்டிங் நம்பராக அதெல்லாம் கிடையவே கிடையாது. எட்டாம் ஒரு நாலு நாள் தான் ஆச்சு வந்து நல்லா கவனமாக பார்த்து நீங்கள் வந்துச்சா, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அது நல்லா ஆச்சு. ஆனால் பட் இருந்தாலும் நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது ஒன்றாம் நம்பர். பஸ் ப உங்கள் கணக்கில் வருது பாஸ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதா என்னோட கணக்காக இருக்கும். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. பட் எனக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாங்கிறதுனால தான் நம்ம ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே.
பட் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்குங்கிறதுனால தான் நம்ம திரும்ப வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி ஏழாம் நம்பர், ஏன் நாலுக்கு ஏழுங்கிறது எப்போயுமே பெஸ்ட்டு தான், அதில் மாற்றமே இல்லை. பட் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு, அதாவது எட்டு ஏழு நாலுன்னு வரலாம், இல்லை எட்டு நாலு ஏழுன்னு வரலாம். சரியா, எப்படி வேணாலும் வரலாம். பட் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கேயும் வந்து நமக்கு மூணு ஏழு நாலு வந்திருக்கு, நாலு ஏழு மூணு வந்திருக்கு. பட் அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நம்பர் தாண்டி நம்ம எட்டாம் நம்பர் எட்டு நாலு ஏழு அப்படிங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டு நாலு ஏழு எட்டு நாலு ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஆவரேஜாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா ஒன்றாம் நம்பர் ஏழு நம்பருக்கான பெஸ்ட்டான சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கு அது ஆட்சேபனே கிடையாது. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும், அதிகமாக மேட்ச் ஆகணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். சரி, அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தக்கூடிய ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தா எனக்கு வந்து திரும்ப நாலாம் நம்பர் தான் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. யாருக்காச்சும் பி போர்டில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன் பி போர்டில் நாலு நம்பர் வருதுன்னா திரும்ப வந்து மூணுக்கு நாலு தான் எனக்கு திரும்ப கிடைக்குது. ஏன்னா வச்ச நம்பரே தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. ஏன்னா அப்படி தான் ஆடுற மாதிரி தெரியுது இந்த ட்ரா. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் நம்ம என்ன சொன்னோம், நாலு நம்பர் திரும்ப வரும்னு சொல்ல முடியாது. மாதிரி வந்துச்சு நானூற்றி பதினஞ்சு. அதே மாதிரி தான் மறுபடியும் எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நாலு நம்பர் பி போர்டில் வச்சு ஆடணும். அதே இடத்துல தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஒன்று ஒன்று மூணு நாலு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குது. ஏன்னா ஒன்று மூணு ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஒன்று மூணு நாலுன்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஏ பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு தான். நாலு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸ் ரொம்ப இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கணக்கில் உள்ள நம்பர் தான். நம்ம வந்து எந்த நம்பருமே இதில் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வரவே இல்லை. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக அமைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்பதுங்கிறது பெரிய நம்பர். அப்போ நம்ம இதுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். பட் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு B C board B B C board வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் நமக்கு மேட்ச் ஆகும். சரியா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதான் சொல்ல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட போர்டு நமக்கு மேட்ச் ஆகிரும், அது மாற்றமே கிடையாது எப்பயுமே. பட் அது மாதிரி பிசி போர்டில் மேட்ச் ஆகும். இப்போ ஏசி போர்டை விட பிசி போர்டு இன்றைக்கி கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கலாம் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் பிசி பிசி போர்டில் பெஸ்ட்டு நம்பர் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா பிசி போர்டு தான் எனக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஆல்மோஸ்ட் மூணு நம்பருமே கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். பட் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்கக்கூடிய நம்பராக இருந்ததுனால பட் இந்த நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா தாராளம் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது மூணாம் நம்பர் தாங்க. மூணாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்குது. ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப பி போர்டில் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த மெத்தட்ஸ் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு எட்நூற்றி முப்பத்தி மூணுன்னு வரலாம். மூணாம் நம்பர் இங்கே ஒன்பதுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பலமாக வருது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்பதுக்கு மூணு தான் காமிக்கும். நல்லாவே செக் பண்ணி பாருங்கள்.
ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் காமிக்குது. பட் அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மேலே பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று மூணு ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி ஏழு ஒன்பது மூணுன்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வந்துருச்சு அப்படின்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது தாண்டி நமக்கு ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். எனக்கு நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நாலுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மூணுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மேபி இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணுக்கு நாலு வருமானு கேட்கலாம். பட் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இந்த ட்ரா சொல்லுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பர் ஒரு சில நம்பர்கள் அப்படியே வந்து உட்காந்தாலும் உட்காந்துரும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறுக்கு ஏழுலாம் உட்காந்துருக்கு இல்லையா, பக்கம் பக்கம் அடுத்தடுத்த நம்பர்லாம் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி உட்காந்துருந்தா கூட நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, அப்போ நாலு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே அருமையாக உட்காரக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அல்லது ரெண்டு, மூணாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா சி போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இதை தாண்டி வந்தால் ஒரு ஆறாம் நம்பர். சரியா, நாளைக்கு ஜீரோ வருமானு கேட்டால் எனக்கு ஜீரோ கணக்கிலே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஒன்றாம் நம்பர் வருது, பட் எனக்கு ஜீரோ மேட்ச் ஆகலை, என்னன்னு தெரியல. பார்ப்போம். இவ இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு ஜீரோ வரல, அதுக்கு பதிலா ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆரம்பிச்சது. ஏன்னா ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறது நம்ம எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். ஜீரோவும் வரணும், பட் இந்த டைம் வரல, நமக்கு என்னன்னு தெரியல. இருந்தால் எடுத்துக்கோங்க. சரியா, இப்போ ஏன்னா அது இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்குது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஃபேவராகவும் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால் கொண்டு வர ரெண்டாம் நம்பர் இருக்குது, கன்ஃபார்மாக வரணும். அதே மாதிரி நாலாம் நம்பர் வருது. சரியா, இதுதான் எனக்கு மூணு ஆறு ரெண்டு நாலு இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. இதை தாண்டி வந்தால் எனக்கு அந்த மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஏழாம் நம்பர் வந்து உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா, இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் மெயினாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஏ போர்ட்லேயே ஒரு பதிமூணு, இன்னை விட பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டுமே நிற்கிது. அதை தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கே எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அதுக்கும் அது இப்போயே நமக்கு ஒன்பது எட்டு எட்டு ஆயிடுச்சு. அப்போ நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு அதிகமாக வராத நம்பரில் அதுவும் கொஞ்சம் இருக்குது. பட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இங்கே வந்து நமக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு கிடச்சிருச்சு. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள்.